தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் சஜீவனாவிடம் அல்லிநகரம் ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கிருஷ்ணபிரபா மனு வழங்கினார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் சஜீவனாவிடம் தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற ஐந்தாவது வார்டு உறுப்பினர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் மனு வழங்கினார். இவர் வழங்கிய அந்த மனுவில்,
தேனி அருகே அல்லிநகரத்தில் முப்பத்தி நான்கு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட் பரப்பளவு கொண்ட மந்தைக்குளம் கண்மாய் அப்பகுதி மக்களின் நீர் ஆதாரமாக உள்ளதோடு அல்லிநகரம் வாழ் மக்களுக்கும் நீராதாரமாக இருந்து வருகிறது. தற்போது கண்மாயில் அதிகளவில் ஆகாயத்தாமரை மலர்கள் மலர்ந்துள்ளது. இதனால் கண்மாயில் உள்ள நீர் மாசடைய அதிக வாய்ப்பு இருப்பதாலும் மக்களுக்கு நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாலும் ஆகாயத்தாமரை மலர்களை அகற்றி மக்களுக்கு உதவி செய்யுமாறு இவர் வழங்கிய மனுவில் இருந்தது. இவர்களது மனுவை பெற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சியர் நிதி தற்போது இல்லாத காரணத்தினால் பின்னர் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.